வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். 10 மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்ற இன்று கூடியது சட்டப்பேரவை சிறப்பு கூட்டம். ஆளுநர் பதவி என்பதே அகற்றப்பட வேண்டிய பதவி என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. ஆளுநர் மசோதாக்களை நிறுத்தி வைத்துள்ளார் எனில் அது நிராகரிப்பு என அர்த்தமில்லை. மசோதாக்கள் மீதான சிறப்பு விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டண உயர்வு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பு. செமஸ்டரில் பழைய கட்டண நடைமுறையை பின்பற்றப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நிகழ்வை ஒட்டி பாதுகாப்பு பணிகள் தீவிரம். பழனி கோவிலுக்கு 12 மணி வரை மட்டுமே செல்ல அனுமதி. சென்னை உட்பட 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதே ஆளுநரின் கடமை என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை சிறப்பு கூட்டம் இன்று காலை 10 மணி அளவில் தொடங்கியுள்ளது. முதலில் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. அதேபோன்று என். சங்கரையா, பங்காரு அடிகளார் ஆகியோருக்கும் இரங்கல் தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஜனநாயகத்தை ஆளுநர் RN Ravi அவமதிப்பதாக தெரிவித்தார். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டியது ஆளுநரின் கடமை என குறிப்பிட்ட அவர், சட்ட மசோதாக்களை திருப்பி அனுப்பி தமிழக மக்களையும் தமிழக சட்டப்பேரவையும் ஆளுநர் அவமதிப்பதாக தெரிவித்தார். ஆளுநர் பதவி என்பதே அகற்றப்பட வேண்டிய பதவி என சாடிய முதலமைச்சர், பாஜக ஆட்சி இல்லாத மாநிலங்களில் ஆளுநர் மூலமாக பிரச்சனைகளை உருவாக்கி வருவதாக தெரிவித்தார். நிதி நெருக்கடி, ஒன்றிய அரசின் நெருக்கடி இல்லை என்றால் tamilnadu அரசு இன்னும் சிறப்பாக செயல்படும் என தெரிவித்த முதலமைச்சர், இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தலையாய மாநிலமாக tamilnadu விளங்குவதாக கூறினார். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பால் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் tamilnadu மக்களையும் tamilnadu சட்டப்பேரவையும் ஆளுநர் அவமதிக்கிறார் என முதலமைச்சர் தனது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக இருப்பவர் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டின் மேம்பாட்டுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். ஒன்றிய அரசிடம் அவருக்கு இருக்கும் நெருக்கத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கான நிதியை வாங்கி தருவதற்கு முயற்சிக்கலாம்.
GST நிலுவைத் தொகையை பெற்றுத்தரலாம். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு உரிய நிதியை வாங்கித் தரலாம். புதிய ரயில்வே திட்டங்களை பெற்றுத்தரலாம். மாநில ஆட்சிக்கும் ஒன்றிய அரசுக்கும் பாலமாக இருக்கலாம். ஆனால் இதில் எதையும் செய்யாமல் மாநில அரசின் திட்டங்களுக்கு எவ்வாறு முட்டுக்கட்டை போடலாம் என நாள்தோறும் யோசித்து யோசித்து செயல்பட்டு வருகிறார். அதோடு தினந்தோறும் யாரையாவது கூட்டி வைத்து கொண்டு அவர் வகுப்பு எடுக்கிறார். வகுப்பு எடுக்கட்டும், தவறில்லை. அதில் மொத்தமும் தவறான பாடங்களை சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். விழாக்களுக்கு செல்லுகிறார், செல்லட்டும். ஆனால் விதாண்டாவாதமாக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அரசின் கொள்கைகள் குறித்து பொதுவெளியில் விளக்கம் அளிப்பதும் விவாதம் செய்வதும் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல.
சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தொடரில் ஆளுநர் திருப்பி அனுப்பிய 10 மசோதாக்கள் மீண்டும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட 2 மசோதாக்கள் மற்றும் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட 8 மசோதாக்கள் என 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை நிறுத்தி வைப்பதாக குறிப்பிட்டு ஆளுநர் கடந்த 13ஆம் தேதி அதை tamilnadu அரசுக்கு திருப்பி அனுப்பினார். இந்த மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்றுவதற்காக tamilnadu சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்நிலையில் சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தொடரில் ஆளுநர் திருப்பி அனுப்பிய 10 மசோதாக்கள் மீண்டும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அதில் சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, tamilnadu டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, tamilnadu டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, tamilnadu வேளாண் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, tamilnadu அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, tamilnadu மீன்வள பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, tamilnadu கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, அண்ணா பல்கலைக்கழகம் சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாட்டில் புதிதாக சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட திருத்த மசோதா உள்ளிட்ட 10 மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மசோதாக்களில் இருக்கும் சட்ட சிக்கல்கள் குறித்து அரசு ஆராய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மசோதாக்களில் இருக்கும் சட்ட சிக்கல்கள் குறித்து அரசு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும், ஆளுநர் மசோதாக்களை நிறுத்தி வைப்பது எனில் அது ரத்து, நிராகரிப்பு என அர்த்தம் இல்லை என கூறினார். அதற்கு பதிலளித்த சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு, வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் மசோதாக்களை ஆளுநர் திருப்பி அனுப்பலாமா என்றும், மீண்டும் அனுப்பப்பட உள்ள 10 மசோதாக்களுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும் என கூறினார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு மசோதாக்களை நிறுத்தி வைப்பதாக ஆளுநர் கூறுவதன் பின்னணியில் உள்நோக்கம் உள்ளது எனவும் அவர் பதிலளித்தார்.
அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டண உயர்வு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம் தேர்வு கட்டணம் நேற்று 50% உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு தாளுக்கு 150 ரூபாய் இருந்த தேர்வு கட்டணம் 225 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. டிகிரி சான்றிதழ் பெறுவதற்கான கட்டணம் 1000 இருந்து 1500 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இறுதியாண்டு மாணவர்கள் ப்ராஜெக்ட் செய்ய 600 ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் 900 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. இந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் 50% தேர்வு கட்டண உயர்வு முடிவு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக துணைவேந்தர் வேல்ராஜ் அறிவித்துள்ளார். இந்த செமஸ்டரில் பழைய கட்டண நடைமுறையே பின்பற்றப்படும் என்றும் கூடுதலாக தேர்வு கட்டணம் வசூலிக்கப்பட்ட கல்லூரிகளில் மாணவர்களுக்கு திருப்பித் தர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று மாலை சூர சம்ஹாரம் நடைபெறுவதை முன்னிட்டு அதிகாலை முதலே பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி கவசம் கடந்த 13ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. இந்நிலையில் கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி கடற்கரையில் இன்று மாலை நடைபெறுகிறது. மாலை 4:30 மணிக்கு மேல் கடற்கரையில் சுவாமி ஜெயந்திநாதர் சூரனை வதம் செய்யும் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து சந்தோஷ மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனையும் அதன் பின்னர் சுவாமியும் அம்பாளும் புஷ்ப சப்பரத்தில் எழுந்தருளி கிரிவீதி வலம் நடைபெற உள்ளது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் 2500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சூரசம்ஹார விழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளை மூட மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதேபோல் பழனி முருகன் கோவிலில் மதியம் 12 மணி வரை மட்டுமே பக்தர்கள் மலையேற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பழனி கோவில் மலையடி வாரத்தில் மாலை 6 மணிக்கு மேல் சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. பழனி மலை கோவிலில் உச்சிக்கால பூஜை நடைபெற்ற பிறகு சக்திவேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிலையில் பழனி முருகன் கோவிலில் மதியம் 12 மணி வரை மட்டுமே பக்தர்கள் மலையேற அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று 12 மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகலில் கரையை கடக்க தொடங்கிய மிதிலி புயல் 20 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வங்கதேசம் அருகே கரையை கடந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும் போது பலத்த காற்று வீசியதுடன் கடலோர பகுதிகளில் கனமழை பெய்தது. கரையை கடந்த மிதிலி புயல் வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து திரிபுரா மற்றும் வங்கதேசம் இடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருவாரூர் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய 3 மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மருத்துவமனையில் செந்தில் பாலாஜிக்கு இதயம் சார்ந்த பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினரால் கடந்த ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டு புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டு வந்த நிலையில் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் செந்தில் பாலாஜிக்கு இதயம் சார்ந்த பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று செந்தில் பாலாஜிக்கு MRI பரிசோதனைகள் செய்யப்பட உள்ளன. இன்றைய பரிசோதனையில் அவரது உடலில் பிரச்சனைகள் இருப்பது தெரிய வந்தால் தொடர்ந்து சிகிச்சைகள் அளிக்கப்படும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் பாஜக தொண்டர்கள் இடையே எழுந்த மோதல் குறித்து காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. மத்திய பிரதேசத்தில் 230 தொகுதிகளுக்கான சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நிறைவடைந்தது. வாக்குப்பதிவின் முடிவில் 76.22% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூரில் வாக்குப்பதிவிற்கு பிறகு பாஜக தொண்டர்கள் காங்கிரஸ் கட்சியினரால் தாக்கப்பட்டதாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் புகார் அளித்துள்ளனர். இதனிடையே சத்தர்பூர் மாவட்டத்தில் காங்கிரஸ் தொண்டர் ஒருவர் கொல்லப்பட்டது தொடர்பாக பாஜக வேட்பாளர் அரவிந்த் பட்டேரியா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீது மத்திய பிரதேச காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் காங்கிரஸ் பாஜக தொண்டர்கள் இடையே எழுந்த மோதல் குறித்து காவல்துறை விசாரணை தொடங்கியுள்ளது. அதன்படி காங்கிரஸ் வேட்பாளர் விக்ரம் சிங்கின் புகாரின் பேரில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. டெல்லியில் காற்றின் திசை மாறுபட்டதால் காற்றின் தரம் சற்று மேம்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கோபால் ராய் தெரிவித்துள்ளார். கடந்த ஓரிரு வாரங்களாக டெல்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. பல நாட்களாக காற்றின் தர குறியீடு 400 புள்ளிகளுக்கு மேல் சென்று கடுமை பிரிவில் நீடித்து வந்தது. இந்நிலையில் இன்று காற்றின் தரம் 400க்கு கீழ் குறைந்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய அமைச்சர் கோபால் ராய், தீபாவளி பண்டிகையின் போது காற்றின் தரம் மோசமாக இருந்த நிலையில் தற்போது காற்றின் திசை மாறியுள்ளதால் காற்றின் தரம் சற்று மேம்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் தென்பழனி என்று அழைக்கப்படும் கழுகுமலை கழுகுசால மூர்த்தி கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் 5ஆம் நாளில் தாரகா சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலையில் கந்தசஷ்டி விழா கடந்த 13ஆம் தேதி தொடங்கியது. இவ்விழாவின் 5வது நாளாக தாரகா சூரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் சூர சம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சூர சம்ஹார நிகழ்ச்சியை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே நீட் தேர்வு விலக்கை வலியுறுத்தி திமுக சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஜாப்ராபாத் ஊராட்சி பகுதியில் நீட் தேர்வு விலக்கை வலியுறுத்தி ஆலங்காயம் மேற்கு ஒன்றியம் ஜாப்ராபாத் ஊராட்சி திமுக கிளை கழகம் சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு துணை அமைப்பாளர்கள் முகமது சலீம், நூர் முகமது ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட திமுக சிறுபான்மை நலப்பிரிவு அமைப்பாளர் சையத் ஹபீப் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இதில் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நீட் தேர்வு விலக்கை வலியுறுத்தி கையெழுத்திட்டனர். கரூர் மாவட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நகர பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் மாவட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முனைவர் பிரபாகர் நகர பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது முக்கிய பிரதான சாலையில் ரோந்து பணியில் மேற்கொண்ட பொழுது ஜவஹர் பஜார் பகுதியில் விதிமீறல் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த 2 சக்கர வாகனங்களுக்கு அபராதம் விதித்து வாகனங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றார். மேலும் இதுபோன்று போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிப்பவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது நகர போக்குவரத்து ஆய்வாளர் புண்ணியமூர்த்தி மற்றும் காவலர்கள் உடன் இருந்தனர். அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணும் மையம் அமைப்பதற்கான திட்ட ஆய்வு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பகுதியில் வருகின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணும் மையம் அமைப்பதற்கான திட்ட ஆய்வு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி ஆகியோர் தலைமையிலான மாவட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வினை மேற்கொண்டார். மேலும் வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அமைப்பதற்கு போதிய இடவசதிகள் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் குறித்து பார்வையிட்டு வாக்கு எண்ணும் மையத்தில் எவ்வித இடர்பாடுகள் இன்றி பாதுகாப்பான முறையில் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனையை மேற்கொண்டார். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே சாலை அமைத்த சில நாட்களிலேயே மழை வெள்ளத்தால் சாலை சேதமடைந்து காணப்படுவது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கணக்கம்பாளையத்தில் ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 3 கோடி மதிப்பீட்டில் புதிய தார் சாலையாக அமைக்கும் பணி நடைபெற்றது. சாலை அமைக்கும் பணிகள் நிறைவுற்ற நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் அப்பகுதியில் பெய்த கனமழையால் நெடுஞ்சாலைத்துறையினர் அமைக்கப்பட்ட புதிய தார் சாலையில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலை சுமார் 30 அடி தூரம் மழைநீர் அரித்து சென்றதில் சாலையின் அடியே புதர் போன்று மாறியது. தார் சாலையின் சாலை அமைத்த சில நாட்களிலேயே சிதலமடைந்து காணப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் விபத்துக்கள் ஏற்படும் முன் நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டி கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடைக்கானலில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு புதிய உச்சத்தை தொட்டிருக்கும் பூண்டு விலையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கொடைக்கானல் மலை காய்கறிகளான கேரட், முள்ளங்கி, பீன்ஸ் உள்ளிட்ட மலை காய்கறிகள் சந்தைகளில் அதிக இடம் பிடித்து வருகின்றன. இதில் புவிசார் குறியீடு பெற்ற மலைப்பூண்டு மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருந்து வருகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக பூண்டு விற்பனை 300 ரூபாய் வரை மட்டுமே அதிகமாக விற்பனையாகி வந்தது. தற்போது மலைப்பூண்டின் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் விற்பனை செய்யும் பொழுது 1 கிலோ பூண்டு 400 ரூபாய் முதல் 450 ரூபாய் வரை விற்பனையாகி வருவதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கரூர் மாவட்டத்தில் 87வது வ.உ. சிதம்பரனாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கரூர் மாவட்டம் தான்தோன்றி மலைப்பகுதியில் உள்ள கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 87வது நினைவஞ்சலியை ஒட்டி வ.உ.சி பேரவைத் தலைவர் மகேஸ்வரன், அனைத்துலக வ.உ.சி பிள்ளைமார் நலசங்கம் மாநில நிறுவன தலைவர் சக்திவேல், நாம் தமிழர் கட்சி பொருளாளர் துரைராஜ் தலைமையிலும் வீர வணக்கம் செலுத்தி உறுதிமொழி எடுத்தனர். இந்நிகழ்வில் பல்வேறு அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 61.8 அடியில் இருந்து தற்போது 61.51 அடியாக உயர்ந்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அணையில் இருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு நிறுத்தப்பட்டு இருந்தாலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்த காரணத்தாலும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 61.8 அடியில் இருந்து 61.51 அடியாக உயர்ந்துள்ளது. அணைக்கு வரும் நீர்வரத்து வினாடிக்கு 3332 கன அடியில் இருந்து 4165 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையில் தற்போது 25.82 TMC தண்ணீர் இருப்பு உள்ளது. குடிநீர் தேவைக்காக மட்டும் மேட்டூர் அணையில் இருந்து வினாடிக்கு 250 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் 6.7 ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
அந்நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள மண்டனோ தீவை மையமாக கொண்டு 78 கிலோமீட்டர் ஆழத்தில் நேற்று இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 6.7 பதிவான இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. நிலநடுக்கத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். 10 மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்ற இன்று கூடியது சட்டப்பேரவை சிறப்பு கூட்டம். ஆளுநர் பதவி என்பதே அகற்றப்பட வேண்டிய பதவி என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. ஆளுநர் மசோதாக்களை நிறுத்தி வைத்துள்ளார் எனில் அது நிராகரிப்பு என அர்த்தமில்லை. மசோதாக்கள் மீதான சிறப்பு விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டண உயர்வு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பு. செமஸ்டரில் பழைய கட்டண நடைமுறையை பின்பற்றப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நிகழ்வை ஒட்டி பாதுகாப்பு பணிகள் தீவிரம். பழனி கோவிலுக்கு 12 மணி வரை மட்டுமே செல்ல அனுமதி. சென்னை உட்பட 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.